Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஸ்லீவ் அடித்து ஜாயின் பண்ணுறதையும் பாடியும் ஸ்லீவு பா சைடு ஜாயின் பண்ணுறதையும் காட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங்கை நல்ல பக்கத்து மேலே வச்சு, நான் இதுக்கும் துணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் ஒரு அரை இன்ச்சு தாங்க விட்டுருந்தேன். கரெக்டாக அந்த அரை இன்ச்சு இதில் நான் அடித்து திருப்பிக்க போகிறேன். இப்போ இதில் எனக்கு என்னென்ன மிஸ்டேக் வந்துச்சோ அதை நான் எப்படி சரி பண்ணேன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி உங்களுக்கும் வந்திருக்கலாம். வந்திருந்தால் நீங்கள் அதை எப்படி சரி பண்ணினீங்கன்னு நீங்களும் எனக்கு என் கூட ஷேர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேங்க. போட்டிருக்கிறதுக்கப்புறமா சுற்றிலும் நான் அடித்து எடுத்துக்கிறேன். நம்ம கரெக்டாக தான் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அளவு ப எடுத்து வெட்டியிருப்போம். இருந்தாலும் நமக்கு சில மிஸ்டேக் வருது. அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம், நான் எப்படி சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட கா காட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அது மேலே படிமான தையல் ஒன்று போட்டுக்கிட்டு ஸ்லீவை சுற்றிலும் அடிச்சுக்க போகிறேன். எப்போ பாரு ஸ்லீவில் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் தாங்க கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். இப்போ லைனிங் வந்து நம்ம எந்த பக்கம் வச்சாலும் ஒரு சைடாக போயிடும் இல்லைன்னா ஸ்லீவ். அதனால் நம்ம எப்பொழுதுமே அதை கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்துக்கணுங்க. நான் ஒரு வாட்டி அந்த ஃப்ரண்ட்டில் நம்ம கொஞ்சம் அர்க்காத் பண்ணிக்கணும் ஃப்ரண்ட்டு பீஸை மட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்லீவை ஸ்டிச் பண்ணோன்னே இன்னொரு ஸ்லீவை கரெக்டாக அது ரை ரைட்டில் வருதா லெஃப்ட்டில் வருதான்னு ஒரு வாட்டிக்கு செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டு பழகும்போது நிறையா வாட்டி பிரித்து அடிக்கிற மாதிரி ஆகிடுக்குதுங்க. அதனால் நீங்களும் எப்பொழுதும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கங்க. பழக பழக டெய்லர்ஸுகளுக்கெலாம் க அந்த அளவுக்கு அவங்களுக்குலாம் அனுபவம் இருக்குது. நமக்கு வந்து புதுசாக இருக்கும்போது ஒரே சைடாக போயிடுது ஸ்லீவ். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கையை அடித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு கையும் நான் அடித்து எடுத்துக்கிறேன். லைனிங்காக இருக்கும்போது நம்ம திருப்பி ஒரு ஒரு சைடு ரைட் நம்ம வெட்டினது ஒரு பக்கமாக இருக்கும், நம்ம தைக்கும்போது அதை திருப்பி மடிச்சிட்டோம்னா ஒரே பக்கம் ஸ்லீவாக வந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வச்சு பார்த்துக்கிறேன் ரைட்டு லெஃப்ட்டு கரெக்டாக இருக்கான்ட்டு. அதே மாதிரி நான் ப்ளவுஸ்லேயும் ரைட் எது லெஃப்ட் எதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு ஸ்லீவை கரெக்டாக நம்ம எடுத்துட்டோம்னா அடுத்த ஸ்லீவ் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இது மட்டும் நம்ம ஒரு வாட்டிக்கு செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டான ஒரு சைடு எடுத்துக்கிட்டு நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் எப்படின்னா ஷோல்டர்கிட்ட அந்த அர்க்காத் பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா அதில் வச்சு ஷோல்டர்லேருந்து ஒரு சைடாக போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு சைடு போட்டுட்டு ரெண்டாவது தையல் மேல் தையல் ஃபுல்லாக போட்டுட்ருவேங்க. இப்படி தான் நான் எப்பொழுதுமே ஜாயின் பண்ணுவேன். இல்லைன்னா நம்ம அப் அண்ட் டவுன் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக சென்ட்ரு கரெக்டாக வச்சுட்டு அப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வந்தால் கூட நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்லீவ்லேயுமே ஒரு சைடு மட்டும் எனக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சுங்க. சரி நம்ம பாடி ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவ் வந்து பத்தலைன்னா என்ன பண்ணுறது, நான் அப்போவே கொஞ்சமாக ஜாயின் பண்ணிக்கிட்டேங்க.
அதுக்கப்புறம் நம்ம அளவுக்கு விட்டதை விட அதிகமாக இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் நான் அப்போவே கொஞ்சமாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதுதாங்க எனக்கு இந்த இதில் வந்த மிஸ்டேக். இதை நான் இப்படி தாங்க சரி பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா மே ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து இந்த பேக்லேருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு மேல் தையல் போட்டுக்கிட்டேன். போட்ட தையல் மேலேயே ரெண்டாவது தையலும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரியே நான் அடுத்த ஸ்லீவையும் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு ஜி ரெண்டு ஸ்லீவ்லேயும் எனக்கு லைட்டாக ஒரு சைடு அப் அண்ட் டவுன் வந்துச்சு, கொஞ்சம் குறைவாக வந்தது. அதனால் நான் ஜாயின் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அப்புறமா நம்ம ஜாய் பாடியும் ஸ்லீவெல்லாம் ஜாயின் பண்ணும்போது பத்தலைன்னா என்ன பண்ணுறதுக்காக நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எதனால இந்த நமக்கு இந்த மிஸ்டேக் வருதுன்னு நம்ம போக போக கற்றுக்கலாங்க கண்டிப்பாக. இப்போ பார்த்திங்கன்னா நான் இடுப்பு சுற்றளவை கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு சைடும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா முன்பக்கமாக ஐப்பட்டி இருக்கிறதுனால ஐப்பட்டியை விட்டுட்டு எவ்வளோ இருக்கோ கரெக்டாக அந்த ஐப்பட்டியிலேருந்து அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறமா வி வி பட்டியிலையும் நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் ஸ்லீவோட கை சுற்றளவையும் பார்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனால நான் ஒரு கால் இன்ச்சு அதிகமாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ ஸ்லீவ்லேருந்து நம்ம அப்படியே ஆம் ஹோல் வரைக்கும் ஜாயின் பண்ணி பாடி ஜாயின் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஸ்லீவோட கரெக்டான அந்த அர்க்காத் ப பண்ணியிருப்போம் பார்த்திங்களா ஆம் ஹோலுக்கு, அதையும் இதையும் கரெக்டாக சென்டராக வச்சு அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். கீழே பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணின ரெண்டு அளவையும் ஒரே ஒன்றா வச்சுக்கிட்டு நம்ம நேராக ஒரு தையல் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சது ப்ளவுஸு. இப்போ பார்த்திங்கன்னா நான் இதே மாதிரியே மூணு தையல் எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கிட்டு நம்ம அளவுக்கு விட்டது போக மீதி எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுறலாம். இந்த இப்போ நான் ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா ஸ்லீவ் இது ஜாயின் பண்ணி எனக்கு கரெக்டாக வந்துருச்சுங்க. இப்போ அதே மாதிரியே அடுத்த சைடும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட நான் ஒரு தையல் போட்டது மட்டும்தான் காட்டியிருக்கேன். நான் மூணு தையல் போட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நான் கட் பண்ணி நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், எனக்கு ஸ்லீவு நாலும் கரெக்டாக அந்த ஜாயிண்ட் வந்து எனக்கு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் என்னோடய அனுபவத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. நம்ம தைக்கும்போது சில மிஸ்டேக்ஸ் வரதான் செய்யுதுங்க. நம்ம அதை டென்ஷன் ஆகாமல் கொஞ்ச நேரம் அதை தள்ளி போட்டுட்டு திரும்ப அந்த வேலையை செய்யும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி கண்டிப்பாக வந்திருக்கும். நீங்கள் அதை வந்து டீமோட்டிவேட் ஆகிடாதீங்க. என்ன மாதிரி நீங்களும் ஆன்லைனில் கற்றுக்கிறதா இருந்தால் கற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தாங்க நான் ஷேர் பண்ணுறேன். சரி, நம்மளுக்கு இது மாதிரி நமக்கு மட்டும்தான் வருதா, மற்றவங்களுக்கு வராதா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. எல்லாத்துக்குமே வருங்க. பெரிய டெய்லர்ஸ்க்கே வரதான் செய்யும். அதனால எதுலேயுமே நம்ம மிஸ்டேக் இல்லாமல் எதையுமே நம்மளால் கற்றுக்க முடியாதுங்க. மிஸ்டேக் வர வர நம்ம ஓ இதை இப்படி சரி பண்ணிக்கலாம், அதான் அப்படி சரி பண்ணலாம், நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா தாங்க நம்ம கற்றுக்க முடியும். அதனால நீங்கள் பயப்படாமல் என்ன மாதிரி நீங்களும் ஆன்லைனில் பார்த்து கற்றுக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளும் சேர்ந்து கற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.